Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் கடைசி பகுதி இப்படியாய் சொல்கிறது, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இருதயத்தில், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சமாதானத்தை இழந்தவர்களாய், அன்பை இழந்தவர்களாய், சில இடத்துல நீங்கள் அன்பை எதிர்பார்த்துருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அன்பை இழந்தவர்களாய், சமாதானத்தை இழந்தவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணமாகிய நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். எதன் நிமித்தமாக நீங்கள் கலங்கி சமாதானம் இல்லாமல் நீங்கள் யோசித்து ஒரே யோசனையாக கலங்கி இருதயத்தினால வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அவைகள் மத்தியில் ஆண்டவருடைய அன்பும் சமாதானமும் உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நீங்கள் கலங்காதீங்க. தேவன் நிரந்தரமானவர். அவர் உங்களுக்கு அன்பையும் சமாதானத்தையும் தர அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த உலகத்துல நேசிக்கிறவர்கள் மத்தியில சின்ன ஒரு ஏமாற்றம் நமக்கு வந்தாலும் அது நம்மளால தாங்கவே முடியாது. அவர்கள் நம்மளைய ஒரு மாதிரிய பேசிட்டாலோ இல்லை நம்மளை கண்டுகொள்ளனாலோ நமக்குள்ள ஒரு தோய்வு வந்துடும். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ரொம்ப அவர்களை மிஸ் பண்ணுவோம். நம்மளுடைய அன்புக்காக ஏங்குகிறவர்களாக இருப்போம். இன்னும் ஒரு கூட்டத்தார் சில நேரத்துல நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறப்ப நம்ம கூட இருப்பாங்க. நமக்கு ஒரு பலவீனம் வருகிற போது நம்மளை விட்டு தூர போயிடுவாங்க. பழையபடி அவர்கள் அன்பு நம்ம கிட்ட இருக்காது. ஆனால் இயேசுவானவர் நிரந்தரமானவர். அவர் தான் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராக இருக்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்க வாழ்க்கை கூட இருக்கலாம். சில இடத்துல நீங்க உண்மையான அன்பு எதிர்பார்க்கலாம். ஆனா அவர்கள் உங்களுக்கு மாயமற்ற ஒரு மாயையான ஒரு அன்பை அவர்கள் கொடுக்கிறவர்களாக இருக்கலாம். ஸோ அதை நினைச்சு உங்க இருதயம் சமாதானம் இல்லாம கலங்கி கொண்டு இருக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் அந்த நிலைமையில பார்த்து கொண்டு இருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்றாரு, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணமாகிய நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு அவர் நிறைவான அன்பையும் சமாதானத்தையும் உங்க வாழ்க்கையில, நீங்க வேலை செய்கிற இடத்துல, உங்க வீட்டுல, நீங்கள் நேசிக்கிற நேசிக்கிறவர்கள் மத்தியில ஆண்டவர் ஒரு அன்பையும் சமாதானத்தையும் கட்டளையிட்டு உங்களோடு கூட இருந்து வழிநடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.